أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا ربي يا رحمن يا رحيم, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்கித்தாய் அல்லாஹ். எங்கள் பார்வையின் ஒளியாக ஆக்கி எங்களுக்குள்ள கவலைகள் எல்லாம் நீக்கி எங்கள் அனைவருக்கும் கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா ரப்பே ரஹ்மானே, எங்களிடமிருந்து இந்த அமலை நீ கபூல் செய்ய அல்லாஹ், ஏற்றுக்கொள்ள அல்லாஹ். இதில் வரக்கூடிய பிழைகளை தவறுகளை மன்னித்து நிறைவான கூலி எங்கள் அனைவருக்கும் தந்தருள் ரப்பே. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். சூரா மஆரிஜ், இது வந்து எழுபதாவது அத்தியாயம். விண்படிகள் மக்காவுல இறக்கப்பட்டது. நாற்பத்தி நாலு வசனங்கள் இருக்கு. இந்த அத்தியாயத்துல இறை மறுப்பாளர்கள் சந்திக்க இருக்கக்கூடிய வேதனையை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒருவன் கேள்வி கேட்கிறான், பின் படிகளுடைய அல்லாஹ்விடமிருந்து அது வரும்போது யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கடுத்து அந்த கேள்விக்கு பதில். அதுக்கடுத்து ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு நிகரான ஒரு நாள்ல வானவர்கள் அல்லாஹ்விடம் ஏறி செல்லக்கூடிய விஷயம். பதற்ற மிக்கவனாக மனுஷன் படைக்கப்பட்டிருக்காங்கிற செய்தி. மனுஷனை பதட்டமானவனா அல்லாஹ் படைச்சிருக்கானா, அதனாலதான் பதற்ற பதறி துடிக்கிறாங்க ஒரு சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அமைதியும் நிம்மதியும் கூடிய அல்லாஹ். அதுக்கடுத்து தொழுகை, தர்மம், தீர்ப்பு நாள் மீது நம்பிக்கை, அப்புறம் பாலுறவு தவறான தவறுகள்ல இருந்து விலகிக்கணும் போன்ற பண்பு பண்புடையோர் தான் நல்லவர்கள் அப்படிங்கிற தகவல். அதாவது வந்து கெட்ட உறவுகள்ல இருந்து விலகிக்கிறணும், தவறுகள்ல இருந்து விலகிக்கிறணும் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி, பண்புடைய நல்லவர்களுடைய தகவல். இது மாதிரியான பல்வேறு நற்பண்புகள் இந்த சூறாவுல வந்திருக்குங்கிறத பாக்குறோம். அரிய தகவல்களும் இருக்குன்னு சொல்றாங்க. போய் பார்க்கலாமா? வாங்க போலாம். ஆயிஷா ஆரம்பிங்கம்மா.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கேட்கக்கூடியவர் வேதனையை கேட்கின்றார். இந்த வேதனை நிச்சயம் நிகழ்ந்தே கூடி நிகழக்கூடியதே ஆகும். நிக நிராகரிப்பாளர்களுக்கு இதனை தடுத்து நிறுத்துபவர் எவரும் இல்லை. ஏறிச் செல்லும் படிகளின் உரிமையாளனாகிய அல்லாவின் தரப்பிலிருந்தே உள்ளதாகும். வானவர்களும் ரூஹும் அவனிடம் அந்நாளில் ஏறிச் செல்ல ஏறிச் செல்கின்றனர். அந்நாளின் அளவு ஐம்பதாயிரம் ஆண்டுகள் ஆகும். நபியே, பொறுமையை மேற்கொள்ளும், அழகிய பொறுமையையே. இவர்களும் அதனை வெகு தொலைவில் இருப்பதாக கருதுகின்றார்கள். நாம் இது அருகில் இருப்பதை பார்க்கின்றோம். அந்த வேதனை ஏற்படும் அந்த நாளில் வானம் உருகிய வெள்ளியை போன்றும் மலைகள் கடையப்பட்ட வண்ணங்கள் வண்ண கம்பளிகளைப் போன்றும் ஆகிவிடும். மேலும் அந்த எந்த உற்ற நண்பனும் தன்னுடைய நண்பனை பற்றி விசாரிக்க மாட்டான். ஆனால் அவர்கள் ஒருவருக்கொருவர் மற்றவர்களை கா காண்பிக்கப்படுவார்கள். குற்றவாளிகள் அந்நாளில் வேதனையிலிருந்து தப்புவதற்காக தன் பிள்ளைகளையும் தன் மனைவியையும் சகோதரனையும் தனக்கு ஆதரவு அளித்து கொண்டிருந்த மிக நெருங்கிய நெருங்கிய குடும்பத்தினரையும் ஏன் பூமியில் உள்ள அனைவரையுமே ஈடாக கொடுத்துவிட வேண்டும் என்று இது அவனுக்கு ஈடேற்றம் அளித்து விடாதா என்றும் விரும்புவார்கள். ஒருபோதும் இல்லை. அது எரியும் தீப்பிழம்பாகிவிடும். இது தொலையும் தோலையும் சதையையும் பொசுக்கிவிடும். எந்த மனிதன் சத்தியத்தை புறக்கணித்து புறக்காட்டி செல்கின்றானோ, மேலும் செல்வத்தை சேர்த்தவனோ, இன்னும் கஞ்சத்தனமாக தன்னிடம் தடுத்து வைத்தானோ, அத்தகைய ஒவ்வொருவரும் அது ஒவ்வொருவரையும் வா வா என்று அழைக்கும். மனிதன் பதட்டக்காரனாக படைக்கப்பட்டிருக்கின்றான். ஒரு துன்பம் அவனுக்கு வந்தால் பொறுமை இழந்து போகின்றான்.
ஓகே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க சொல்லி காட்டுறான், கேள்வி கேட்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா? அப்படி கேட்கக்கூடியவருக்கு அந்த கேட்கக்கூடிய வேதனைய கேட்கிறாங்க, அது நிச்சயமா நிகழக்கூடியதா இருக்கு. அந்த நிராகரிப்பாளர்களை எதையுமே தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு நாள் வராது. அது நடக்க வேண்டிய விஷயம் நடந்தே தீரும். அல்லாஹ்விடத்துல ஏறி செல்லும் படிகள்ல உரிமையாளனாகிய அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து இருக்குது. அதுல வானவர்களும் ரூஹு, அதாவது வானவர்களுடைய தலைவர் ரூஹும், அதாவது வந்து ஆஹ் ரூஹுல் குதூஸ் சொல்லி சொல்லுவோம் இல்லையா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அவங்களும் அந்த நாள்ல ஏறி செல்றாங்க. அந்த நாளுடைய அளவு எவ்வளவு இருக்கு தெரியுமா? ஐம்பதாயிரம் ஆண்டுகளா இருக்கு. நபியே நீங்க பொறுமையா இருங்க. அந்த பொறுமையிலையும் அழகான பொறுமை, ஃபஸ்பிர், பொறுமையா இருங்க கட்டளை. அடுத்து சபுரன் ஜமீலா, அந்த பொறுமையிலேயே அழகிய பொறுமையை நீங்க மேற்கொள்ளுங்க. நிச்சயமா கேட்கக்கூடியவங்க ஒன்னொன்னா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நிகழ வேண்டியது நிகழத்தான் போகுது, நடக்க வேண்டியது நடக்கதான் போகுது அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு, இவர்கள் அதை வெகு தூரத்துல இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு கொண்டு வாங்க கொண்டு வாங்க நடக்கிறதெல்லாம் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. நம்ம அது ரொம்ப பக்கத்துல இருக்கிறதா பாக்குறோம். அதனால நடக்க வேண்டியது நடக்கும், நீங்க பொறுமையா பாருங்க நபி என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆறுதலா அட்வைஸா சொல்லி காட்டுறான். அந்த வேதனை ஏற்படக்கூடிய அந்த நாள்ல வானம் உருகி வெள்ளி கம்பி மாதிரி ஆயிருமா.
மலையெல்லாம் கடையப்பட்ட கலர் கலர் கம்பளி பஞ்சு இருக்குல்ல, அந்த மாதிரி பஞ்சு பஞ்சா பறக்கும். மேலும் அந்த எந்த உற்ற நண்பனும் க்ளோஸ் ஃப்ரெண்டும் தன்னுடைய நண்பன் நண்பனை பத்தி ஃப்ரெண்டை பத்தி விசாரிக்க மாட்டான். இன்னைக்கு பார்த்தா குடும்பத்தார் ஞாபகம் வர்றதுக்கு முன்னாடி நண்பர்களை தான் ஞாபகம் வருது. உண்மையிலே நல்ல நண்பர்கள் சொர்க்கத்துல போய் தேடுவாங்களாம், என்னுடைய நண்பன்லாம் எங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி அவங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹுடைய அனுமதியோட சிபாரிசு செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுப்பாங்கிறத நம்ம ஹதீஸ்ல பாக்குறோம். ஆனா தீய நண்பர்கள் ரொம்ப மோசம், பலி எடுக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அதுதான் அல்லாஹ் தஆலா இங்க சொல்லி காட்டுறான். நல்லவர்களும் இருக்கிறாங்க, ஆனா தீய நண்பர்களும் இருக்கிறாங்க. உற்ற நண்பனும் அன்னைக்கு விசாரிக்க மாட்டான், கேட்க மாட்டான். ஆனா அவங்க ஒருவருக்கு ஒருவர் காண்பிக்கப்படுவாங்க. குற்றவாளிகள் அந்த நாள்ல வேதனையிலிருந்து தப்புவதற்காக, அந்த வேதனையிலிருந்து நம்ம தப்பிச்சுட்டா போதும்னு தன்னுடைய புள்ளைய ஆசாசியா பெத்து வளர்த்த புள்ள, ஆஹ் உசுருக்கு உசுரா நேசிச்ச மனைவி, ரத்த சொந்தமான உடன் பிறந்த சகோதரன், தனக்கு ஆதரவளிக்க கூடிய தன்னுடைய நெருங்கிய குடும்பம், ஏன் இதெல்லாம் இல்லாம பூமியில இருக்க அத்தனை பேரையுமே அதுக்கு ஈடா கொடுத்து அந்த வேதனையிலிருந்து தப்பிக்கணும்னு முயற்சி செய்வான். முடியுமா? ஒருபோதும் இல்ல. அது சீறி எழுந்து எரியும் தீ பிளம்பு. நெருப்பிலிருந்து எங்கள் அனைவரையும் சந்ததிகளையும் முன்னால் பின்னால் உள்ளவர்களையும் யா அல்லாஹ் அகிலத்து மக்களையும் நீ காப்பாத்தி அல்லாஹ். அந்த நெருப்பு அத்தோலையும் சதையையும் பொசுக்கிரும். நம்ம இன்னைக்கு கிரில்ல வச்சு கோழி இதெல்லாம் பொசுக்கி சுட்டு எடுக்கிற பார்த்தீங்களா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அது எப்படி இருக்குமோ? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். பொசுக்கிறோம். எந்த மனிதன் சத்தியத்தை புறக்கணிச்சு புறங்காட்டி போனானோ, மேலும் செல்வத்தை சேர்த்து கஞ்சத்தனமா வச்சு யாருக்கும் கொடுக்காம தடுத்து வச்சானோ, ஏழைகளை அனாதைகளை ஆதரிக்கலையோ, குடும்பத்தாரு பெத்த பெத்த தாய் தகப்பன்லாம் அது என்னது ஹோம்ல கொண்டு போய் விட்டாங்களோ, உறவினர்கள்லாம் வந்தா குறைஞ்சு போகும்னு நினைச்சாங்களோ, திட்டம் போட்டாங்களோ, இப்படி எல்லாம் வாழ்ந்தாங்கல்ல. இதுக்கெல்லாம் இதுக்குள்ள இருக்கு. இன்னும் இதெல்லாம் இன்னும் நிறைய செய்தி இருக்கு. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ற, செல்வத்தை சேர்த்து கஞ்சத்தனம் செஞ்சு தன்னிட்ட வச்சுக்கிட்டு இருந்தான்ல, அவங்கள ஒவ்வொருத்தரையும் பார்த்து அந்த நரகம் வா வா அப்படின்னு கூப்பிடுமா. அல்லாஹ் யா அல்லாஹ், இந்த நிலைமையில இருந்து அனைவரையும் பாதுகாத்தரலையா அல்லாஹ். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றா, இன்னல் இன்சான ஹுலிக ஹலூஆ, மனிதனை பதட்டப்படக்கூடியவனாவே படைச்சிருக்கேன். ஒரு துன்பம் வந்துட்டு அவனுக்கு பொறுமை இழந்து போறான். அவனுக்கு வசதி வாய்ப்புகள் ஏற்படும் போது கஞ்சத்தனம் செய்ய முயற்சி செய்யறான். யா அல்லாஹ், இதெல்லாம் சொல்லிட்டா அல்லாஹ் இருந்தாலும் தொழுகையாளிகளின் தவறுகள்ல இருந்து இந்த தவறுகள்ல இருந்தெல்லாம் விடுபட்டு இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். எப்படிப்பட்ட சுப செய்தி பாத்தீங்கன்னா, தொழுகையாளிங்க இந்த மாதிரி தவறுகளை எல்லாம் விடுபடுறாங்க. ஆனா சூரா மாவுன்ல தொழுகையாளிக்கு கேடுன்னு சொல்றானே, அப்ப அந்த தொழுகையாளி யாரு? சுப்ஹானல்லாஹ், இதெல்லாம் ஆய்வுக்குரிய வசனங்கள். சுப்ஹானல்லாஹ். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், ஆஹ் இப்படிப்பட்ட அந்த மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்களோ தொழுகைய நிரந்தரமா நிறைவேற்றக்கூடிய மக்களா இருக்காங்க. அவங்களுடைய செல்வங்கள்ல ஆஹ் நிர்ணயிக்கப்பட்ட உண்மை இருக்கு. கேட்கக்கூடியவங்களும் இருக்கு, கேட்காதவங்களுக்கு இந்த உண்மைகள்லாம் இந்த விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான்.
ஆனால் அவனுக்கு வசதி வாய்ப்புகள் ஏற்படும் போது கஞ்சத்தனம் செய்தலை தலைப்படுகின்றான். ஆயினும் தொழுகையாளிகள் இத்தகைய தவறுகளிலிருந்து விடுபடுகின்றார்கள். அவர்கள் தொழுகையை நிரந்தரமாக நிறைவேற்றுகின்றார்கள். அவர்களுடைய செல்வங்களில் நிர்ணயிக்கப்பட்ட உரிமை இருக்கின்றது, யாசிப்பவருக்கும் இல்லாதவருக்கும். அவர்கள் கூலி வழங்கும் நாளினை உண்மை என்று ஏற்றுக்கொள்கின்றார்கள். மேலும் தங்களுடைய இறைவனின் வேதனைக்கு அஞ்சுகின்றார்கள். ஏனெனில் அவர்களுடைய இறைவன் வேதனை எவரும் அஞ்சாமல் இருக்கக்கூடியது அல்ல. அவர்கள் தங்கள் வெட்கத்தங்களை பாதுகாக்கின்றார்கள், அவர்களுடைய மனைவியரிடமே அடிமை பெண்களிடமே தவிர. அவ்வாறு அவர்கள் அவற்றை பாதுகாக்காமல் இருப்பதால் அவர்கள் பழிப்புக்குரியவர்கள் அல்லர்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல எவ்வளவு அற்புதமா சொல்லி காட்டுறான் பாருங்க. எப்படிப்பட்ட விஷயத்த அல்லாஹ் சொல்றான்னா, தொழுகையாளிகள் இந்த மாதிரியான விஷயத்துல இருந்து பாதுகாப்பு பெற்றவர்களா இருக்கிறாங்க. ஆனா நிராகரிக்கக்கூடிய மக்கள் எப்படிப்பட்ட மக்களா இருக்கிறாங்க? அவங்களுக்கு வசதி வாய்ப்பு வந்தா கச்ச கஞ்சத்தனம் செய்யறாங்க, அவங்க தடுத்து வச்சுக்கிறாங்க, பொறுமை இழந்து போய் இருக்கிறாங்க, சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு நடக்கக்கூடியவர்களா இல்ல. அவங்களுக்கு தான் இந்த மாதிரியான தண்டனையை தவிர இல்லல் முஸல்லீன் தொழுகையாளிகளுக்கு இல்ல. அவங்க இந்த மாதிரி தவறுகள் வந்து பாதுகாப்பா இருக்கிறாங்க. அவங்களுடைய தொழுகைகள் வந்து நிரந்தரமா நிறைவேற்றக்கூடியவர்களா இருக்கிறாங்க. பாத்தீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஸ்லாத்துல முதல்ல கடமையாக்குனது தொழுகை. அந்த தொழுகையை பத்தி நிறைய இடத்துல நீங்க தொழுகை தொழுகை நிலைநாட்டக்கூடியவர்களா இருங்கன்னு சொல்றான். இப்ப அந்த தொழுகையாளிகள் எப்படிப்பட்ட பண்புள்ள மக்களா இருப்பாங்கன்னு சொல்றான். இப்படிப்பட்ட பண்பு நம்ம கிட்ட இருக்குதா? அல்ஹம்துலில்லாஹ் இருந்தால். இல்லைன்னு சொன்னா இந்த பண்புகளை எல்லாம் நம்ம கொண்டுட்டு வந்துக்கிறணும். ஏன்னா நம்மளுடைய தொழுகையை வந்து நமக்கு தவறுகள்ல இருந்து பாதுகாக்கணும். இன்னொரு இடத்துல தொழுகை மானக்கேடான விஷயத்திலிருந்து பாதுகாக்கணும்னு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்றான். அப்ப அப்படி இருக்கிறதுனால இந்த தொழுகை நம்மளை இந்த தவறுகள்ல இருந்தெல்லாம் நம்மளை பாதுகாக்கணும். அந்த தொழுகை எப்படிப்பட்ட தொழுகையா இருக்கணும்? நிரந்தரமா நிறைவேற்றக்கூடியவர்களா நம்ம இருக்கணும். அது மட்டும் இல்ல, இப்படிப்பட்ட தொழுகையாளிகள் அவங்களுடைய செல்வங்கள்ல இருந்து பிற மக்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட உரிமை இருக்குது. கேட்கக்கூடியவங்களுக்கும் நம்ம கொடுக்கணும். ஒரு சிலர் வெட்கப்பட்டு கேட்காம இருப்பாங்க, தேவைகள் இருக்கும், ஆனாலும் அவங்க கேட்கறதுக்கு சங்கடப்படுவாங்க, வெட்கப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கும் இப்படிப்பட்ட தொழுகையாளிகள் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அவங்களுடைய கூலி வழங்கக்கூடிய அந்த நாள் இருக்குல்ல, அதை உண்மை என்று ஏத்துக்கிட்ட காரணத்தினால தொழுகையை நிலைநாட்டுவாங்க. கேட்கிறவங்களுக்கும் கேட்காதவங்களுக்கும் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அவங்க செல்ல இந்த நம்ம நமக்கு கொடுத்த செல்வம் நமக்கு மட்டும் இல்ல, பிறருக்கும் பகிர்ந்தளிக்க கொடுத்ததுதான் அப்படிங்கிறத இருப்பாங்க. அவங்களுடைய கூலி நாளை மறுமை நாள்ல உறுதியா இருக்கு. அவங்களுடைய கூலி வழங்கும் நாளையும் உண்மைப்படுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. அதை நம்புனதுனாலதானே அந்த மறுமை நாள நம்பி ரப்ப கிட்ட போய் சந்திக்கணும், கேள்வி கணக்கு இருக்கு, நன்மை தீமை பத்தி நம்ம விசாரிக்கப்படுவோம்னு கேட்டதுனால, அதை உண்மைப்படுத்தினதுனால அவங்க இதெல்லாம் செய்வாங்க. அது மட்டும் இல்ல, தன்னுடைய ரப்புடைய வேதனைக்கு அஞ்சுவாங்க. அல்லாஹ், அந்த வேதனையை நம்மளால தாங்க முடியாது. உலகத்திலேயே ஒரு ஜுரம் வந்தாவே தாங்க முடியல இல்லையா? எப்படி இந்த வேதனையெல்லாம் நம்மளால தாங்க முடியும்? நல்லா பாதுகாக்கணும். அப்ப அந்த வேதனையெல்லாம் அஞ்சுவாங்க. ஏன்னா அவங்களுடைய இறைவனுடைய வேதனை யாரும் அஞ்சாமல் இருக்கக்கூடியது இல்லை. ஏன்னா கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, எழுபது முறை சங்கிலியை பிடிச்சி கட்டி நரகத்துல தூக்கி வீசி எரிச்சா எப்படி இருக்கும்? அதுலயும் அந்த நெருப்பு அப்படியே கொழுந்து விட்டு எரியக்கூடியதா இருக்கு, எல்லாத்தையும் பொசிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். எப்படி இந்த தண்டனைக்கு நம்ம அஞ்சாம இருக்க முடியும்? யா அல்லாஹ், யா அல்லாஹ், அந்த தண்டனையில இருந்து பாதுகாத்துரு யா அல்லாஹ். அந்த தண்டனையெல்லாம் இருக்குதுன்னு அஞ்சி தங்களுடைய வெட்கத்தலங்களை பாதுகாப்பாங்க. பாத்தீங்களா? ஒழுக்கத்தோட நடந்துக்குருவாங்க. எப்படி தங்களுக்கு ஆகுமான ஹலாலான மனைவி, அவங்களுக்கு ஆகுமான அடிமைகள், அவங்கள தவிர அவங்களோட இவங்க வந்து ஒழுக்கம் பாதுகாக்க தேவையில்லை. இவங்க அவங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட வகையில இன்பங்களை, சந்தோஷங்களை, உறவுகளை வச்சுக்கலாம், அது அவங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது. இது தவிர வேற எந்த பக்கமும் போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அடுத்து,
ஆயினும் அதற்கு மேலும் எவர்கள் விரும்புகின்றார்களோ அவர்கள்தாம் வரம்பு மீறியவர்கள் ஆவார். அவர்கள் தங்களிடமுள்ள அமானித பொருட்களை பாதுகாக்கின்றார்கள். தாங்கள் செய்த ஒப்பந்தங்களையும் பேணி நடக்கவும் செய்கின்றார்கள். மேலும் தங்களுடைய சாட்சிகளில் நேர்மையாக நிலைத்திருக்கின்றார்கள். மேலும் தங்களுடைய தொழுகையை பேணிக் காக்கின்றார்கள். இத்தகையவர்கள் தாம் சுவனத் தோட்டங்களில் கண்ணியத்துடன் தங்கி வாழ்வார்கள். நபியே, என்ன விஷயம்? இந்நிராகரிப்பாளர்கள் உம்மை நோக்கி ஓடி வருகின்றார்களே, வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் கூட்டம் கூட்டமாக. இவர்கள் ஒவ்வொருவரும் அருள் நுரை சுவ சுவனத்தில் தாம் நுழைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்களா?
ஒருபோதும் நடக்காது. நாம் எப்போ எப்பொருளிலிருந்து அவர்களை படைத்தோமோ அதை அவர்களே அறிந்திருக்கின்றார்கள். அவ்வாறில்லை, நான் சத்தியம் செய்கின்றோம் கிழக்கு மற்றும் மேற்கு திசைகளின் அதிபதியின் மீது.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த வசனங்கள்ல சொல்றான், இருந்தாலும் இவங்க வந்து அவங்க எதை விரும்புறாங்க, அவங்கதான் வரம்பு மீறுகிறவர்களா இருக்கிறாங்க. அதாவது வந்து அல்லாஹ் தஆலா இந்த இந்த விஷயங்கள் மேல சொல்லப்பட்டிருக்குல்ல, இந்த விஷயங்கள்ல இருந்து வரம்பு மீறி நடக்கக்கூடியவங்க தான் பாவம் செய்யக்கூடியவர்களா இருக்கிறாங்க. தன்னுடைய மனைவி, தனக்கு சொந்தமான அடிமைகள், அவங்களோட அவங்க உறவு கொள்றதுல தப்பு கிடையாது. அதை காட்டிலும் வரம்பு மீறி போறாங்கல்ல வெளியில ஆசைப்பட்டு தெரியாம, அந்த விஷயங்கள் தடுக்கப்பட்டது. அப்படி செய்யறது வரம்பு மீறின செயலு. அந்த மாதிரி மூமின்கள் நடக்க மாட்டாங்க. அவங்க தங்கள்கிட்ட உள்ள அமானித பொருட்களையும் பாதுகாப்பா வச்சிருப்பாங்க. அமானிதமா நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அத அல்லாஹ்வுக்கு பயந்து பாதுகாக்கிறாங்க. தங்கள் செஞ்ச ஒப்பந்தங்களையும் ஒரு சிலரோட உடன்படிக்கை செஞ்சுக்கிறாங்க இல்லையா, அதையும் பாதுகாக்கக்கூடியவர்களா யாரு? இந்த தொழுகையாளிகள், அல்லாஹ்வை அஞ்சி தொழுகக்கூடிய மக்கள், நாளைக்கு சந்திக்கணுங்கிறத நம்பி வாழக்கூடிய மக்கள் இருப்பாங்க. மேலும் தங்களுடைய சாட்சிகள்ல நேர்மையா இருப்பாங்க. ஆளு பார்த்து சந்தர்ப்பம் பார்த்து சொல்ல மாட்டாங்க. மேலும் தங்களுடைய தொழுகைகளை பேணி காக்குறாங்க. முதல்ல தொழுகையாளின்னு தான் சொன்னா, கடைசியிலையும் தொழுகையாளின்னே அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப பாத்தீங்களா, இந்த தொழுகைக்கு இந்த இஸ்லாத்துல எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு. இந்த தொழுகையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு விரும்புறான். தன்னுடைய அடியார்களோட ஒவ்வொரு நாளும் அஞ்சு தடவை பேசுறதுக்கு ஆசைப்பட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடமையாக்குன ஒரு இபாதத், ஒரு வணக்கம் தான் இந்த தொழுகை. அந்த தொழுகை விஷயத்தை பேணியும் வருவாங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்டவங்க தான் சோன தோட்டங்கள்ல கண்ணியமா இருப்பாங்க இப்படின்னு அல்லாஹ் சொல்லி முடிச்சுட்டு அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சொல்றான், என்ன விஷயம், இந்த நிராகரிப்பாளர்கள் உங்க நோக்கி உங்களை பார்த்து ஓடி வர்றாங்களே வலப்பக்கம் இடப்பக்கத்துல இருந்து கூட்டம் கூட்டமா, இவங்களுக்கும் இந்த அருள் நிறைஞ்ச சொர்க்கத்துல நுழையணும்னு ஆசைப்படுறாங்களா, அதுக்குரிய செயலை செய்யணும்ல. அநியாயமெல்லாம் செஞ்சுட்டு இறைவனை நிராகரிச்சுட்டு மறுமையை நம்பாம இருந்துட்டு ஓடி வந்து என்ன பிரயோஜனம்? அல்லாஹ் தஆலாவே சொல்றான், கல்லா அவ்வாறல்ல, இன்னா ஹலக்னாகும் மிம்மா யஅலமூன். ஒரு போதும் இது நடக்காது. அவங்க ஏன் யோசிச்சு பார்க்கட்டும், அவங்கள எப்படி அல்லாஹ் படைச்சான்னு அதை அவங்க பார்க்க வேணாமா? பார்க்க சொல்லுங்க. அவ்வாறு இல்லை, அல்லாஹ் தஆலா சொல்றான், நான் சத்தியம் செய்யறேன் கிழக்கு மற்றும் மேற்கு திசையின் அதிக அதிபதி மீது, அந்த ரப்பின் மீது சத்தியம் சொல்றேன். சத்தியம் செஞ்சு சொல்லக்கூடிய செய்தி என்ன?
இஷா.
இவர்களுக்கு பகரமாக இவர்களை விட சிறந்தவர்களை கொண்டு வருவதற்கு நாம் ஆற்றல் பெற்றுள்ளோம். மேலும் நம்மை வெற்றி கொள்வ கொள்ளக்கூடியவர் எவரும் இல்லை. எனவே இவர்கள் இவர்களுடைய ஆபத்தான பேச்சுக்களிலும் விளையாட்டுகளிலும் வீழ்ந்து கிடக்குமாறு நீர் விட்டுவிடும். இவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாளினை இவர்கள் அடையும் வரை இவர்கள் தங்களுடைய மண்ணறைகளில் மண்ணறைகளிலிருந்து வெளியேறி ஓடிக்கொண்டிருக்கும் நாளில் தங்கள் தெய்வ சிலைகளின் ஆலயங்களை நோக்கி விரைவாக ஓடுவதைப் போலே இவர்களின் பார்வைகள் தாழ்ந்து விட்டிருக்கும். இழிவு இவர்களை கவ்வியிருக்கும். இவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டு வந்தது அந்த நாளே ஆகும்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்து இந்த நிராகரிப்பாளர்களுடைய நிலையை பத்தி தொடர்ந்து சொல்றான். அவங்க பார்ப்பாங்க அன்னைக்கு இதெல்லாம் வந்து நிராகரிப்புல இருந்துட்டு சொர்க்கமும் வேணும்னு ஆசைப்படுறாங்களா, அது கிடைக்காது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி சத்தியம் பண்ணி விஷயங்களை சொல்றான். இவங்களுக்கு பகரமா இவங்களை விட சிறந்தவங்களை நம்ம கொண்டு வருவோம், அதுக்கெல்லாம் ஆற்றல் உள்ளவர்களா நம்ம இருக்கோம், நம்ம யாரும் நம்மளை வெற்றி கொள்ள முடியாது அப்படிங்கிறத சொல்லிட்டு நபியே இவங்க இவங்களுடைய அபத்தமான பேச்சுக்கள்லையும் விளையாட்டுலையும் வீழ்ந்து கிடக்குறாங்க, விட்டுருங்க. அழகான முறையில உபதேசத்தை சொல்லிட்டீங்க, திருந்தலையா, கேட்கலையா, நம்பிக்கை கொள்ளலையா, விட்டுருங்க. அந்த வாக்களிக்கப்பட்ட அந்த நாள் வர்ற வரைக்கும் விடுங்க. இவங்க அன்னைக்கு மண்ணறையிலிருந்து வெளியே வந்து அந்த நாள்ல தங்களுடைய தெய்வங்கள், சிலைகள், ஆலயங்களை நோக்கி விரைவா ஓடுறது மாதிரி அன்னைக்கு ஓடி வருவாங்க. ஆனா அங்க வந்து பார்த்தா அவங்க பார்வையெல்லாம் தாழ்ந்து போய் இழிவான நிலை அவங்கள கவ்வி பிடிச்சிரும். அடடா வாக்களிக்கப்பட்ட நாள் வந்துருச்சே அப்படின்னு கை சேதம் அடைஞ்சு நிப்பாங்க. பிரயோஜனமா? மண்ணறையில இருந்து எழுந்து வரக்கூடியது பாருங்களேன். இன்னைக்கு எந்த தெய்வத்தை நோக்கி ஓடுறாங்க, எந்த ஆலயத்தை நோக்கி ஓடுறாங்க, எந்த சிலைகள் நமக்கு காப்பாத்துன்னு ஓடுறாங்க, அது மாதிரி விரைவா வருவாங்க. சிலைகள் இருக்காது, ஆலயங்கள் இருக்காது, தெய்வங்கள் இருக்காது. அப்படியே இருந்தாலும் மத்த விஷயம் மத்த வசனங்கள் என்ன பார்த்தோம், அவங்களுக்கு எதிரா இருக்கும். அது சொல்லும், உங்களை நாங்க எங்களை வணங்க சொல்லி சொல்லணும்னு எதிரா சாட்சி சொல்லும், அது எதுவுமே உதவி செய்யாது அப்படிங்கிறதையெல்லாம் மத்ததுல பார்த்தோம். அப்ப இந்த வசனங்கள் நிராகரிக்கக்கூடிய மக்களுக்கு, காஃபிர்களுக்கு, அதாவது மாற்று மத நண்பர்களுக்கு, காஃபிர்ண்டா என்னவோ ஒரு பெரிய சொல்லக்கூடாத வார்த்தை இல்ல, நிராகரிக்கக்கூடியவர்கள். முஃமின்டா நம்பிக்கை கொண்டவர்கள். அவங்க நம்பிக்கை கொள்ளாதனால அல்லாஹ் தஆலா காஃபிர், நிராகரிக்கக்கூடியவர்கள், நம்பிக்கை கொள்ளாதவர்கள்ங்கிறத சொல்றோம்.
ஸோ அப்ப நீங்க எல்லாரும் இந்த வசனங்களை படிக்கணும், இந்த சூறாக்களை படிக்கணும், இந்த அல்லாஹ்வுடைய அழகான உபதேசத்தை படிச்சு பார்க்கும்போதுதான் அச்சோ இந்த சிலைகள் நமக்கு வேணாம், இந்த ஆலயங்கள் நமக்கு வேணாம், இந்த தேவையில்லாத விஷயங்கள் நமக்கு வேண்டாம், நம்ம இதெல்லாம் விட்டுட்டு இந்த அகில உலகத்தை படைத்த அந்த அல்லாஹ்வை நம்ம ஏற்றுக்கொள்வோம், அவனுடைய வார்த்தையை நம்ம படிப்போம், அதன்படி வாழ்ந்து காட்டிய தூதருடைய அந்த அழகிய சொல்ல பின்பற்றி நடப்போங்கிற அந்த சிந்தனை வரும். இல்லாதப்போ கை சேதமும் இழிவும் தண்டனை தான் இருக்குங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரொம்ப அற்புதமா இந்த சூறால சொல்லியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், இதன் மூலம் நாங்கள் உணர்வு பெற்று எங்களுக்கு நீ கொடுத்த ஈமானில் உறுதியாக இருப்போம் இருந்து வாழ்வதோடு பிற மக்களுக்கும் இந்த செய்தியை எடுத்து சொல்லக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. உன்னுடைய பொருத்தத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.